அதனால அவர் வந்து இது குறித்து பேசுவதற்கு தகுதி கிடையாது. இதுல என்ன பிரச்சனைனா, அதிமுகவினுடைய தொண்டர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. அந்த பத்து மசோதாவில் நாகை மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு அம்மையார் ஜெயலலிதாவினுடைய பெயரை சூட்டுவதற்காக பழனிசாமி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவும் ஒண்ணு. அதை எதிர்த்து வெளிநடப்பு பண்ணிட்டு போனாரு. இளநிலை எம்பிபிஎஸ்க்கு இன்னொன்னு எம்டிஎம்எஸ்க்கு நீட் தேர்வு கட்டாயம் அப்படின்னு கொண்டு வராங்க. இது இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பத்து, ஜனவரி மாதம் அநேகமாக ஆறாம் தேதியா இருக்கும். பதினைந்து நாள் இடைவெளியில் சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த ரெண்டு ஆணைக்கும் இடைக்கால தடையை தமிழ்நாடு பெற்றது. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பதினைந்தே நாள்ல ரெண்டு ஆர்டருக்கும் டெம்பரரி ஸ்டே வாங்கணும். அது சட்டமானது ரெண்டாயிரத்தி பதினாறு மோடி கவர்மெண்ட்ல தான். அப்படி சட்டமாக்கப்பட்ட போது வாயை மூடி முப்பத்தெட்டு எம்பிக்கள் வச்சிருந்தாங்க ஏடிஎம்கேல. அன்னைக்கு முப்பத்தெட்டு பேர் வெளிநடப்பு பண்ணிட்டு வந்தாங்க. ராஜ்யசபால அன்னைக்கு பெரிய மெஜாரிட்டி கிடையாது Bjp க்கு. அப்படி இருக்கும் பொழுது ராஜ்யசபால இருந்த அதிமுக எம்பிக்கள் வெளிநடப்பு பண்ணிட்டு வந்தாங்க, ஆதரிக்கல, அந்த பில்லை எதிர்த்து ஓட்டு போடல. அதுக்கு நீட்டுக்கு எதிரான அந்த குரல்களை அவர்கள் மட்டப்படுத்தி அதை ஒரு பொருட்டாவே நினைக்காம வெளிநடப்பு பண்ணிட்டு வந்து கூச்சப்படாமல் இருந்தார்கள். அன்னைக்கு கூட்டணியில் இருந்தார்கள். அதுதான் முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் போடப்பட்ட அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்னு, எழுபத்தி ஆறுல போடப்பட்ட official language rules, official language ஆக்ட்ல எல்லாம் பிராக்கெட்ல இருக்கும் except the state of Tamil Nadu அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இதுக்கு வாங்கிட்டு போக வேண்டியதானே, except the state of Tamil Nadu அன்னைக்கு நீங்க வாங்கியிருக்கலாம்ல. அப்போ நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு ஓரணியில் திரண்டுவிடக் கூடாது என்பதில் பாஜகவினுடைய இலக்குக்கு அடியாட்களாக அவர்கள் எல்லாம் பயன்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதை பொலிட்டிக்கலா முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, மக்களுக்கு இருக்கிறது, முறியடிப்பார்கள் என்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது.
Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு துணை செயலாளர் திரு Surya Krishnamoorthy அவர்கள். உச்சநீதிமன்றத்தால் ஆளுநர் வர்சஸ் தமிழ்நாடு அப்படின்ற அந்த வழக்கில் உச்சநீதிமன்றத்தால் மிக சிறப்பான ஒரு தீர்ப்பு வழங்கி தமிழ்நாடே கொண்டாடிய ஒரு தீர்ப்பாக அது மாறுச்சு. குறிப்பாக மாநில உரிமை சார்ந்து அல்லது மாநில சுயாட்சி அப்படி சார்ந்து பார்க்கும்போது தமிழ்நாடுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய முதல்வராலும் பல கட்சிகளாலும் சொல்லப்பட்டது. அந்த வெற்றியை கொண்டாடும் அதே வேளையில் நீட் குறித்தான ஒரு மசோதாக்கு குடியரசுத் தலைவர் நிராகரிச்சிருக்காங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? மீண்டும் நீட் தேர்வு அப்படின்றது ஒரு ச ஒரு ஒரு பேசுபொருளை உருவாக்கிட்டு இருக்கு. திமுக என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தேர்தலில் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதியாக வைத்தது நீட் தேர்வை நாங்கள் ரத்து செய்வோம். இன்றைக்கு வரைக்கும் அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. இதை திமுக எப்படி எதிர்கொள்ள போகுது?
திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வில் தொடர்ச்சியான மூன்று போராட்டங்களை நடத்திட்டே இருக்கிறோம். ஒன்று வந்து மக்கள் மத்தியில் அதனுடைய தீமைகளை, அதனுடைய மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் குறித்து தொடர்ச்சியான பரப்புரைகள், போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டம், இளைஞரணி சார்பாகவே கையெழுத்து இயக்கம், இந்த மாதிரியான பணிகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்ட வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. இப்போ நீதிமன்றத்திலையும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. மூன்றாவது வாய்ப்பு சட்டப்பூர்வமாக சட்டமன்றத்தின் மூலமாக, நாடாளுமன்றத்தின் மூலமாக இதை நிறைவேற்றுவது அப்படிங்கிறது. அதற்கு தமிழ்நாடு அரசு ஏற்கனவே ரெண்டு மசோதாவை நிறைவேற்றி தமிழ்நாட்டுக்கு விலக்கு கேட்டு அனுப்பியிருக்கிறோம். அந்த மசோதாவை தான் இப்போ குடியரசுத் தலைவர் திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள், அதாவது நிராகரித்திருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி ரொம்ப முக்கியம். உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்த குறிப்பிட்ட நீட் மசோதாவை எப்படி, என்ன தாக்கத்தை செலுத்துங்கிறத நம்ம கவனிக்கணும். தமிழ்நாடு அரசு ஒரு மசோதாவை நிறைவேற்றுது. ஆளுநர் பல மாதங்களாக அதை கிடப்பில் வைத்திருக்கிறார். திடீர்னு நாம உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறோம். வழக்கு ஹியரிங் வர்றதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவை எல்லாவற்றையும் வித்ஹெல்டு, நான் நிறுத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்பிடுறார். அப்ப அவர் ரெண்டு வாய்ப்பு பயன்படுத்துறாங்க. வித்ஹெல்டுன்னு நிறுத்தி வைக்கிறது, சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புவதன் மூலமாக ரிட்டர்ன் பண்றது. இது ரெண்டுத்தையும் அவர் பண்றார். தமிழ்நாடு சட்டமன்றம் என்ன பண்ணுதுன்னா பத்து மசோதாக்களை அவர் திருப்பி அனுப்பினவுடன் மீண்டும் நிறைவேற்றி அனுப்புகிறது. அப்ப ஆளுநருக்கு ஒரு மசோதா முதல் முறை வருதுன்னா அவர் ரெண்டு செய்தி பண்ணலாம், மூணு பண்ணலாம். ஒன்னு அதை ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை நிராகரிக்கலாம், மூன்றாவது குடியரசுத் தலைவருக்கு ரெஃபர் பண்ணலாம். இப்ப வந்து அவர் நிராகரிச்சிட்டார், ஒரு வாய்ப்பை பயன்படுத்திட்டார்.
ஆமா,
நிராகரித்தது சட்டமன்றத்துக்கு வந்த பிறகு திருப்பி நிறைவேற்றி அனுப்பப்பட்டால் அவருக்கு ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி கிடையாது, முடியாது.
குடியரசுத் தலைவருக்கும் அனுப்ப முடியாது. ஓகே,
அப்ப கவர்னர் என்ன பண்றாருன்னா எல்லாவற்றையும் குடியரசுத் தலைவருக்கு ரெஃபர் பண்ணிடுறாரு. இதுதான் சட்டத்தை அவர் மீறி இருக்கிறார் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் பெற்றிருக்கிறோம். இப்ப சுப்ரீம் கோர்ட்ல இன்னைக்கு நாம பெற்ற ஜட்ஜ்மெண்ட் என்னன்னா, ஒரு முதல் முறை நீங்கள் நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், நீங்க நானே பாத்துக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில தான் உங்ககிட்டே பவர் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால தான் அதை டிக்ளேர் பண்ற விதமாக தான் சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புறீங்க.
ரிட்டர்ன் அனுப்ப.
அப்ப சட்டமன்றத்துக்கும் உங்களுக்கும் தான் அந்த கம்யூனிகேஷன் இருக்கணுமே தவிர அதை திருப்பி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது சட்டவிரோதம் அப்படிங்கிறது தான் அந்த ஜட்ஜ்மெண்டுடைய அடிப்படை. இப்ப அது வந்து இந்த பத்து மசோதாவுக்கு மட்டும் இந்த ஜட்ஜ்மெண்ட் இருந்திருக்கு.
ஓகே
இப்ப அவங்க என்ன பண்ணிருக்கணும், ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருந்தா சுப்ரீம் கோர்ட் ஒத்துக்கலனாலும் ஒரு மாதத்துக்குள்ள அவர் ஒத்துக்கிட்டாகணும், வேற வாய்ப்பு இல்லை அவருக்கு.
ஓகே,
ஆனால் சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி நூத்தி நாற்பத்தி ரெண்டு மூலமாக அதை நிறைவேற்றி விட்டது. ஆனா இதுல கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், நீட் மசோதாவும் edappadi palanisamy காலத்தில் நிறைவேற்றப்பட்டதெல்லாம் விட்டுருவோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு ஏ கே ராஜன் கமிட்டி அமைக்கப்பட்டு நீட்டிலிருந்து விலக்கு கொடுங்கள்னு நாம் ஒரு மசோதாவை அனுப்புறோம். அதை பலகாலமாக நிலுவையில் வைத்திருந்தார். திடீர்னு ஒரு நாள் அதை சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புனார். ஒரு எழுத்து ஃபுல் ஸ்டாப் கமா மாறாம அடுத்த நாள், அடுத்த ரெண்டு மூணு நாட்கள்ல அதை திருப்பி அனுப்பணும்.
திரும்பவும்
அப்ப அவர் ஏற்றுக்கணும், இல்ல ஏற்றுக்கொண்டாகணும், வேற வழி கிடையாது. இல்ல கிடப்பில் வைத்திருக்கலாம், அதிகபட்சம் அவர் அதுதான் பண்ண முடியும். ஆனா அவர் குடியரசுத் தலைவருக்கு ரெஃபர் பண்ணிட்டார். அந்த ஆக்ஷனே சட்டவிரோதம்னு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஜட்மெண்ட் வாங்கிட்டோம். அப்ப குடியரசுத் தலைவருக்கு போனதே சட்டவிரோதம்ங்கும் பொழுது அப்ப அவங்க எடுத்த முடிவு இதுல செல்லாது தானே. இப்ப அவங்க அந்த பில்லை திருப்பி அனுப்பியிருக்காங்க, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பியிருக்காங்க.
அவங்களுக்கு போனதே வந்து தவறு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பெற்றிருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்.
அந்த ப்ராசஸே தவறான ப்ராசஸ் போது அவங்க எப்படி அடுத்த ப்ராசஸ் பண்ண முடியும்?
தப்பு ஆ ப்ராசஸ் பண்ண முடியும்.
Okay okay.
அப்ப அதை வந்து இன்னைக்கு தீர்ப்பை பெற்றிருக்கிறோம். இது ஒரு முக்கியமான தாக்கத்தை செலுத்தும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கிறோம்.
முதல்வரும் சரி, வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்களும் என்ன சொல்றாருன்னா, இது சட்ட ரீதியாக நாங்க இதை முறியடிப்போம் அப்படின்ற இடத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. ஆனா எதிர்கட்சி தரப்புல இருந்து ஒரு கேள்வி எழுப்படுது என்னன்னா, இது வந்து நீதிமன்றத்துல இருக்கிறது இந்த வழக்கு, இந்த நேரத்துல அனைத்து கட்சி கூட்டம் என்பது ஒரு நாடகம் தான், ஒரு தேர்தலுக்காக மக்களுடைய அட்ராக்ஷனை இந்த பக்கம் திருப்புறதற்காக திமுக ஒரு நாடகம் ஆடுது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, edappadi palanisamy வந்து பாஜகவையும் ஆளுநரையும் அவருடைய கைப்பாவைகளையும் காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் சென்று நாடகங்களை நடத்தக்கூடியவர். அதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல, ரெண்டாவது முறை உங்ககிட்ட மசோதா வந்துருச்சுன்னா அதை நீங்க குடியரசுத் தலைவருக்கு ரெஃபர் பண்ணவோ திருப்பி அனுப்பவோ முடியாது. வித்ஹெல்டுன்னு போட்டுட்டீங்கனாலே அது திருப்பி அனுப்புறதா தான் அர்த்தம் அப்படின்னு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க வித்ஹெல்டுன்னு போட்டு அசம்பிளிக்கு அனுப்பிட்டீங்க, அரசுக்கு அனுப்பிட்டீங்கன்னா அது திருப்பி அனுப்பப்பட்டதா தான் அர்த்தம்ட்டு. இந்த பத்து மசோதா சட்டமன்றத்துக்கு வந்த உடனேயே உடனடியாக தமிழ்நாடு அரசு ஒரு சிறப்பு கூட்ட கூட்டி பத்தையும் ரீபாஸ் பண்றாங்க. அன்னைக்கு edappadi palanisamy பேசிய பேச்சு வரலாற்றில் ஆளுநருக்கு முட்டு கொடுத்து ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசினார். மாநில உரிமைகளை, அதாவது ஆளுநர் காலடியில வச்சு தன்னுடைய தலையை அதுக்கு கீழே வச்சுக்கிட்டது போல ஒரு பேச்சை அன்னைக்கு பேசினார். ரெண்டு முக்கியமா அதை டிஃபென்ஸ் எடுத்தார். ரெண்டு முக்கியமான ஆர்குமெண்ட் வச்சார். ஒன்னு, அவர் வித்ஹெல்டு தாங்க பண்ணிருக்காரு, ரிட்டர்ன் பண்ணல, அதனால அசம்பிளிக்கு இதை நிறைவேற்றக்கூடிய உரிமை இல்லை. அவர் கெடுத்திருக்கிறது, ஆளுநர் கெடுத்திருப்பது தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மானத்தை. பத்து மசோதாவை நான் நிறுத்தி வச்சு திருப்பி அனுப்புறேங்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தின் மானத்தை கெடுத்த வேலை. அதை நீக்குவதற்காக, அந்த அவப்பெயரை களைவதற்காக தமிழ்நாடு அரசும் சட்டமன்றமும் ஒரு முயற்சி எடுத்துச்சுன்னா அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, உள்ள பூந்து இந்த உரிமையே வந்து அசம்பிளி கிடையாதுன்னு சொன்னாரு. அது
இல்லை, அது உண்மை லீகலா அப்படி இல்லையா?
அதுதான் சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கு சொல்லிடுச்சுல்ல, அசம்பிளியில ரெண்டாவது முறை பாஸ் பண்ணி அனுப்புறதுக்கான அதிகாரம் இருக்கு, வித்ஹெல்டுன்னு சொல்லி நீங்க ரிட்டர்ன் பண்ணாலே அசம்பிளி பாஸ் பண்ணலாங்கிறது தானே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிற தீர்ப்பு. இதே டெக்னிக்கல் எக்ஸ்பிளனேஷன் அன்னைக்கு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு உள்ளிட்ட மூத்த அமைச்சர்கள் எல்லாம் சொன்னாங்க. உடனே அவருக்கு அவருடைய நாடகம் அம்பலப்பட்டு விட்டது, அவருடைய அறியாமை வெளிப்பட்டு விட்டது. என்ன பண்றதுன்னு தெரியல அவருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கலன்னு கேஸ் போட்டிருக்கீங்கல்ல, ஒரு கேஸ், அந்த கேஸ் பெண்டிங்ல இருக்கு, அப்புறம் எதுக்கு நீங்க இன்னைக்கு ரீபாஸ் பண்றீங்கிறாரு. ஆளுநருடைய சதியே கேஸ் என்ன, அவர் நிலுவையில வச்சிருக்காருங்கன்னு நாம கேஸ் போடுறோம், அவர் நாளைக்கு ஹியரிங் வருது, இன்னைக்கு எல்லாத்தையும் தமிழ்நாடு அசம்பிளிக்கு அனுப்பிட்டாரு. அப்போ நாளை என்னங்க இவ்வளவு நிலுவையில் வச்சிருக்கீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்டா என்கிட்ட ஒன்றும் இல்லை மயிலாட், நான் எல்லாத்தையும் அனுப்பிட்டேன். அப்ப edappadi palanisamy அந்த சதிக்கு துணை போகிறார், அசம்பிளியில நடந்துச்சு.
ஓகே.
அப்ப அதையும் மீறி நாம வந்து அன்னைக்கு ரீபாஸ் பண்றோம். ரீபாஸ் பண்ணும் பொழுது ஆளுநருடைய அந்த செயலுக்கு எதிரான ஒரு விஷயம் நடக்குதுன்னு தெரிந்த உடனேயே மானம், தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய மானம் போனாலும் பரவாயில்லன்ட்டு கூச்சமே இல்லாம வெளிநடப்பு பண்ணிட்டு போன அடிமை தான் edappadi palanisamy. அதனால அவர் வந்து இது குறித்து பேசுவதற்கு தகுதி கிடையாது. இதுல என்ன பிரச்சனைனா, அதிமுகவினுடைய தொண்டர்கள் கவனிக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. அந்த பத்து மசோதாவில் நாகை மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு அம்மையார் ஜெயலலிதாவினுடைய பெயரை சூட்டுவதற்காக பழனிசாமி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவும் ஒண்ணு. அதை எதிர்த்து வெளிநடப்பு பண்ணிட்டு போனார். நாகை மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பேரை சூட்டுற மசோதாவை திருப்பி ரீபாஸ் பண்ணணுங்கும் பொழுது அதுக்கு அதிகாரம் சட்டமன்றத்துக்கு கிடையாது, அது கோர்ட்ல கேஸ் இருக்கு, நீங்க பண்ணாதீங்க, அதை மீறி பண்ணுனீங்கன்னா நான் வெளிநடப்பு பண்ணிட்டு போவேன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம
அதாவது அவருடைய ஆட்சி காலத்துல போடப்பட்ட மசோதா.
போடப்பட்ட மசோதா அவருடைய மானத்தை வந்து கெடுத்திருக்கிறார் ஆளுநர். அதை மீறி என் மானம் போனாலும் பரவாயில்ல, என் தலைவி தாயின்லாம் சொல்லிட்டு இருந்த அம்மையார் ஜெயலலிதாவுடைய பெயரை சூட்டலனாலும் பரவாயில்ல, எனக்கு பாஜகவும் ஆளுநரின் கால்களும் தான் முக்கியம்னு போய் தவழ்ந்து போய் ஆளுநருடைய காலில் கிடந்தவர் பழனிசாமி. அதனால அவருக்கு வந்து மாநில உரிமை குறித்தோ இது குறித்தோ பேசுறதுக்கான எந்த தார்மீகமும் கிடையாது.
இல்ல, இப்போ இது வந்து இன்னைக்கு லீகலா போயிட்டு இருக்கிற ஒரு நடைமுறை. ஆனா இந்த பிரச்சனைக்கு ஆரம்ப புள்ளியே திமுக தான் அப்படின்ற ஒரு விமர்சனமும் வைக்கப்பட்டது. குறிப்பா என்னன்னா, இந்த நீட் தொடர்பா வரும்போது காங்கிரஸ் பீரியடு, அப்போ திமுக தான் வந்து கூட்டணியில இருக்காங்க. அப்பவே இதை பேசி முடிச்சிருக்கலாமே. இன்னொன்னு, இதை பார்லிமெண்ட்ல அறிமுகப்படுத்துறதே காந்தி செல்வம் அப்படின்ற ஒரு எம்பி தான் அறிமுகப்படுத்தினதாகவும் ஒரு குற்றச்சாட்டு அதிமுக தரப்புல இருந்தும் பாஜக தரப்புல இருந்தும் வைக்கப்படுகிறது. அப்போ அன்னைக்கெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு மட்டும் ஏன் எதுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
திமுகவினுடைய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காந்தி செல்வன் அவர்கள் குறித்து இந்த அவதூறை வந்து தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள், நேற்று பிறந்தவர்கள் முந்தா நாள் பிறந்தவர்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடிப்படையில் ஒரு விஷயம் அவங்க சொல்றதுல லாஜிக்கலா ஒரு மிஸ்டேக் இருக்கு. என்னன்னா, நாடாளுமன்றத்தில் காந்தி செல்வன் இதை அறிமுகப்படுத்தினார் அப்படிங்கிறாங்க. உண்மையிலேயே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நீட் என்கிற அந்த தேர்வு சட்டத்தின் மூலமாக கொண்டு வரப்படவில்லை. அது ஆக்ட் கிடையாது, ரெகுலேஷன், ஒழுங்குமுறை ஆணைகள், just government order, government order G O G O தான் பாஸ் பண்ணாங்க.
ஒரு ஜியோ ஒரு ஜியோ பாஸ். ம்
ஜிஓவை பார்லிமெண்ட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சு டிபேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்ப சட்டத்தை தான் நீங்க பார்லிமெண்ட்டுக்குள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க, ஜிஓவை பார்லிமெண்ட்டுக்குள்ள இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டீங்க. அப்ப நீட் வந்து காந்தி செல்வனால் அல்ல, யாராலுமே உள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணப்படலை ரெண்டாயிரத்தி பத்துல, இன்னும் சொல்ல போனா பதினாறு வரைக்கும். இப்ப நீட்டோடைய இந்த பேக்ரவுண்டை பார்க்கணும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதின்னு நினைக்கிறேன், ரெண்டு ரெகுலேஷனை வந்து கொண்டு வராங்க.
இந்த எம்சிஐல. ஒன்று வந்து இளநிலை எம்பிபிஎஸ்க்கு, இன்னொன்று எம்டிஎம்எஸ்க்கு நீட் தேர்வு கட்டாயம் அப்படின்னு கொண்டு வராங்க. இது இருபத்தி ஓராம் தேதி டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பத்து, ஜனவரி மாதம் அநேகமாக ஆறாம் தேதியா இருக்கும். பதினைந்து நாள் இடைவெளியில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ரெண்டு ஆணைக்கும் இடைக்கால தடையை தமிழ்நாடு பெற்றது. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பதினைந்தே நாள்ல ரெண்டு ஆர்டருக்கும் டெம்பரரி ஸ்டே வாங்கணும். அப்ப நீட் அறிமுகப்படுத்தப்பட்ட போது தமிழ்நாட்டில் நீதிமன்றம் மூலமாக அதற்கு விலக்கு வாங்கிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்து என்ன பண்றாங்கன்னா, யூனியன் கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, நாடு முழுக்க இந்த மாதிரி நீட்டுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் நடக்குது, பல்வேறு வழக்குகள் தொடுக்கப்படுது. அப்படிங்கும் பொழுது அந்த வழக்கை எல்லாம் வெவ்வேறு மாநில நீதிமன்றங்களை நடத்த எங்களால முடியல, சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லாத்தையும் கன்சால்டேட் பண்ணி மேல அப்லிஃப்ட் பண்ணுங்கிறாங்க. ஸோ இந்தியா முழுக்க இருந்த எல்லா வழக்குகளையும், நீட் தேர்வுக்கு எதிரான வழக்குகளையும் சுப்ரீம் கோர்ட் லிஸ்ட் பண்ணுது. அதன் மீது அன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த அல்தாமஸ் கஃபீர் அவர்கள் தீர்ப்பு வழங்குறார் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அந்த தீர்ப்புல தெளிவா இருக்கு, இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் ஸ்டே கொடுத்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜட்ஜ்மெண்ட் அந்த ரெண்டு ரெகுலேஷனையும் ரத்து செய்தது. நீட் தேர்வை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரத்து செய்தது. அதன் பிறகு அவங்க அப்பீல் போனாங்க. அதற்கு என்ன பிரச்சனைனா, இந்த ரத்து செய்த அமர்வு இருக்குல்ல, சிஜேஐ அல்தமஸ் கஃபீர் அவர்களுடைய தலைமையிலான அமர்வு, அதுல ரெண்டு பேர் ரத்து செஞ்சாங்க, ஒருத்தர் அதுக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுத்தாங்க. டிசன்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்கல்ல, அவர் தலைமையில புதிய அமர்வு அமைச்சாங்க. அதுவே அடிப்படையில் நீதிமன்ற நடைமுறைக்கும் நீதி பரிபாலன முறைக்கும் எதிரானது.
அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்த இரண்டு நீதிபதியில ஒருத்தர், மூன்று நீதிபதியில ஒருத்தர் வந்து வேணும்னு சொல்றாரு, அவரையே அடுத்த அமர்வுல உட்கார வைக்கிறாங்க.
மூன்று நீதிபதிகள்ல அமர்வுக்கு தலைமையை போடுறாங்க. இப்ப இதுவே ஒரு அடிப்படையில் மோசடி.
ஓகே ஓகே. இல்ல, அப்படி ஒரு லீகல் ப்ரொசீஜர் இல்லாத போது எப்படி அது வர வர வச்சாங்க?
இல்ல, நீங்க கவுண்டர் பண்ணிருக்க வேண்டியது யாரு? அதுக்கு பின்னால் அந்த மோடி அரசு ஆர்குமெண்ட்ல அதை கவுண்டர் பண்ணிருக்கணும், பண்ணல, அமைதியா இருந்துட்டாங்க.
அன்னைக்கு அமைதியா இருந்தாங்க
இன்னைக்கும் அவங்க நீட்டுக்கு ஆதரவா தானே இருக்கிறாங்க. காங்கிரஸ் கொண்டு வந்துருச்சுன்னு சொல்றாங்களே தவிர எங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு சொல்ல முடியுமா? காங்கிரஸ் கொண்டு வந்தாங்க, நாங்களும் அதை ஏத்துக்கிறோம் அப்படின்னு தானே சொல்றாங்க. காங்கிரஸ் கொண்டு வந்த போது தமிழ்நாட்டுக்கு நீதிமன்றம் மூலம் நாம விலக்கு வாங்கணும் இருந்த போதும்.
கூட்டணியில இருந்த போதும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அது ரத்து செய்யப்பட்ட வழக்கு இருக்குல்ல, இந்தியா முழுக்க பட்டியலிடப்பட்ட வழக்குல திராவிட முன்னேற்ற கழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கும் ஒண்ணு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தான் அடுத்த ஜட்ஜ்மெண்ட் வருது. அந்த ஜட்ஜ்மெண்ட்ல நீட் கட்டாயமாக்கப்படுது. அதுக்கு அடிப்படையா வச்சுதான் இவங்க சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த கைட்லைனை, அந்த தீர்ப்பு அடிப்படையாக கொண்டு வந்து நாடாளுமன்றத்துல ஒரு சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள்.
ஓகே ஓகே பதினாறு.
ரெண்டாயிரத்தி பதினாறு எம்சிஐ ஆக்ட்ல டென் டி
இப்ப அந்த சட்டத்தை அங்க இன்ட்ரோ பண்றது காந்தி செல்வமா
இல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு தான் யூபிஏ, இவங்க யூபிஏ கவர்மெண்ட் முடிஞ்சு என்டிஏ கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட் வந்துருச்சு இல்லையா?
வந்துருச்சு, மோடி. ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்ட போது அதிமுக வெளிநடப்பு செய்தது, எதிர்த்து ஓட்டு கூட போடல. இன்னைக்கு இவ்வளவு பேச்சு பேசுறாங்கல்ல. ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் கவர்மெண்ட்ல நீட் வெறும் ரெகுலேஷனாக, வெறும் கவர்மெண்ட் ஆர்டரா தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. அது சட்டமானது ரெண்டாயிரத்தி பதினாறு மோடி கவர்மெண்ட்ல தான்.
அப்படி சட்டமாக்கப்பட்ட போது வாயை மூடி முப்பத்தெட்டு எம்பிக்கள் வச்சிருந்தாங்க ஏடிஎம்கேல அன்னைக்கு. முப்பத்தெட்டு பேர் வெளிநடப்பு பண்ணிட்டு வந்தாங்க. ராஜ்யசபால அன்னைக்கு பெரிய மெஜாரிட்டி கிடையாது Bjp க்கு. அப்படி இருக்கும் பொழுது ராஜ்யசபால இருந்த அதிமுக எம்பிக்கள் வெளிநடப்பு பண்ணிட்டு வந்தாங்க, ஆதரிக்கல, அந்த பில்லை எதிர்த்து ஓட்டு போடல. அதுக்கு நீட்டுக்கு எதிரான அந்த குரல்களை அவர்கள் மட்டப்படுத்தி அதை ஒரு பொருட்டாவே நினைக்காம வெளிநடப்பு பண்ணிட்டு வந்து கூச்சப்படாமல் இருந்தார்கள். அன்னைக்கு கூட்டணியில் இருந்தார்கள், அதுதான் முக்கியம். கூட்டணியில தானே இருக்கீங்க, அழுத்தம் கொடுத்திருந்தீங்கன்னா அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாம போயிருப்பாங்கல்ல பில்ல, இல்ல கொண்டு வரும் பொழுது விலக்கு வாங்கியிருக்கலாம்ல தமிழ்நாட்டுக்கு. செய்யல, கூச்சமே படாம வெளியில வந்து தம்பிதுரை பேட்டி கொடுத்தாரு. என்ன கொடுத்தாரு தெரியுமா? நிறைவேறதாங்க செய்ய, நாங்க என்ன பண்றது அப்படின்னாரு. அப்புறம் எதுக்கு போனீங்க? குறைந்தபட்சம் உள்ள நின்று எதிர்த்து வாக்களிச்சிருக்கணும்ல. இன்னைக்கு சொல்லலாம் சார், எதிர்கட்சி தரப்புல இருக்கக்கூடிய ஒரு எம்பி சொல்லலாம், அன்னைக்கு நீங்க கூட்டணியில தானே இருந்தீங்க. இதே அதிமுக எதிர்கட்சியா இருந்து சொல்லியிருந்தா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நாற்பது எம்பியால நாடாளுமன்ற ப்ரொசீஜரை தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு குரலுக்கு நாம பேசலாம். ஆனா என்ன நடந்துச்சு? அன்னைக்கு நீங்க கூட்டணியில இருந்தீங்க, கூட்டணியில இருந்து கொண்டு விலக்கு வாங்கியிருக்கலாம், சட்டத்திலே விலக்கு வாங்கியிருக்கலாம்.
குறைந்தபட்சம் தமிழ்நாடுக்காச்சும் அது ஒரு விலக்கு வாங்கியிருக்கலாம்.
அந்த டென் டிலேயே தமிழ்நாட்டுக்கு எக்ஸெப்ஷன் வாங்கியிருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் போடப்பட்ட அறுபத்தி ஏழு, அறுபத்தி ஒன்பது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி ஆறுலாம் போடப்பட்ட official language rules, official language ஆக்ட்ல எல்லாம் பிராக்கெட்ல இருக்கும் except the state of Tamil Nadu அப்படின்னுட்டு. அந்த மாதிரி இதுக்கு வாங்கிட்டு போக வேண்டியதானே, except the state of Tamil Nadu அன்னைக்கு நீங்க வாங்கியிருக்கலாம்ல, கூட்டணியில இருந்தீங்கல்ல, உங்களை நம்பி தானே Bjp இருந்தாங்க. அதையெல்லாம் செய்யல. அவ்வளவு துரோகத்தை செய்துவிட்டு கூச்சமே படாம தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீட் ஏழை மாணவர்களை பாதிக்குதுன்னு தவறான பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார்கள்னு சொன்னாரா இல்லையா edappadi palanisamy? இப்ப நீட்டை வந்து நாங்க என்ன பண்ண முடியும், நிறைவேறத்தான் முடியும், நிறைவேறத்தான் செய்யும் அப்படின்னு திமிரா பதில் சொன்னாரா இல்லையா தம்பிதுரை சார்? அதாவது ரொம்ப சிம்பிள் சார். தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பத்துல அந்த நீட்டு ரெகுலேஷன் வரும்பொழுது விலக்கு வாங்குனுச்சுல, அது ஸ்டே வாங்குனுச்சுல. ஏன் ஸ்டே வாங்குனுச்சுன்னா, பொதுவாகவே வந்து கன்கரண்ட் லிஸ்ட் பொதுப்பட்டியல்ல ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. மாநில அரசு ஒரு சட்டம் இயற்றுது, ஒன்றிய அரசு ஒரு சட்டம் இயற்றுதுன்னா ரெண்டும் முரணா இருந்துச்சுன்னா ஒன்றிய அரசு சட்டம் தான் செல்லும், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா மாநில அரசு ஒரு சட்டம் இயற்றுது, ஒன்றிய அரசு ஒரு ஆணை, அரசாணை ஜிஓ போடுது. அப்ப ரெண்டும் முரணா இருந்துச்சுன்னா ஜிஓ செல்லாது, சட்டம் தான் செல்லும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அன்றைய காங்கிரஸ் அரசு கொண்டு வந்தது ஜிஓ. அப்ப தமிழ்நாட்டில் ஏற்கனவே கலைஞர் அவர்கள் என்ட்ரன்ஸ் அபாலிஷன் ஆக்ட்னு, தமிழ்நாடு என்ட்ரன்ஸ் அபாலிஷன் ஆக்ட் குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று வச்சிருந்தோம், இருந்தது.
ஒரு சட்டமே கையில இருந்தது
அதனாலதான் தமிழ்நாட்டில் நுழைவுத் தேர்வே இல்லாம இருந்துச்சு. அப்ப யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு அரசு நுழைவுத் தேர்வு கூடாதுன்னு சட்டம் இருக்கு, யூனியன் கவர்மெண்ட்ல நுழைவுத் தேர்வு வேணும்னு ஜிஓ போடுறாங்க. எது நிக்கும்? சட்டம் தான் நின்னுச்சு. அதுதான் அன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல உடனே ஸ்டே கொடுக்கறதுக்கு காரணம். பதினஞ்சே நாள்ல ஸ்டே வாங்கணும், ஜஸ்ட் பிப்டீன் டேஸ். இன்னைக்கு அப்படியே வாங்க. அது எப்ப சட்டம் ஆகுது? ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுகவினுடைய மறைமுக ஆதரவு காரணமாக சட்டம் ஆகுது. ஒன்றிய அரசு ஒரு சட்டம் இயற்றி விட்டது, மாநில அரசு ஏற்கனவே ஒரு சட்டம் இயற்று இருக்கு. அப்ப எது ப்ரிவைல் ஆகும்? அதுதான் ப்ரிவைல் ஆகும். அதனாலதான் நீட் தமிழ்நாட்டின் மீது திணிக்கப்பட்டது. இப்ப அதுல பின்னணியிலையுமே ஒரு ஆண்டுக்கு விலக்கு கொடுத்தாங்க.
ரெண்டாயிரத்தி பதினேழுல திருப்பி விலக்கு கேட்டபோது கொடுக்க முடியாதுட்டு போயிட்டாங்க. இப்ப மொத்த துரோகத்தையும் செய்தது அதிமுக, அதற்காக முற்று கொடுத்தது அதிமுக. இன்னைக்கும் அந்த எதிர்ப்பு வந்து நீட்டை திணித்து கொண்டிருக்கக்கூடிய பாஜக மீது பட்டு விடாமல் திமுகவை வந்து குற்றஞ்சாட்டி பாஜகவை காப்பாற்றுகிற ஒரு அடிமை வேலையை செய்து கொண்டிருப்பதும் அதிமுக தான்.
சரி, இப்போ இது நீதிமன்றத்தின் வாயிலும் ஒரு ஒரு முட்டுக்கட்டை போடப்படுது இந்த நீட் தொடர்பான விஷயங்களுக்கு. ஒரு பக்கம் நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு மனம் இல்லைன்றீங்க. மனம் இல்லைன்றதை விட இன்னைக்கு பாஜக பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல பார நாடாளுமன்றத்தில் இருக்கு. இப்போ இதை தாண்டி எப்படி தமிழ்நாடு நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும்? ஒரு பக்கம் நீதிமன்றம், இன்னொரு பக்கம் நாடாளுமன்றம், இது ரெண்டுத்தையும் தாண்டி திமுகவால இந்த நீட் தொடர்பான விவகாரத்திலிருந்து எப்படி மக்களை காப்பாற்ற முடியும்?
இந்த மாதிரி ஏகப்பட்ட நெருக்கடிகளை திராவிட இயக்கமும் திமுகவும் எதிர்கொண்டிருக்கிறது. இந்தியா முழுக்க மொழி திணிக்கப்பட்ட போது நம்ம மட்டும்தான் எக்ஸப்ட் the state of தமிழ்நாடுன்னு அஃபிஷியல் language ஆக்டில் விலக்கு வாங்கி வச்சோம். அது ஒரு நாளில் நடந்துடல, பெரும் போராட்டம் அதுக்கு பின்னால் இருந்திருக்கிறது. இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இல்லைன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்ட போது தமிழ்நாடு மட்டும்தான் கொந்தளிச்சு எழுந்தது, பெரியார் தான் எழுந்தார். அதனால தான் அரசியல் சாசனத்தினுடைய முதல் திருத்தம் வந்து இந்தியா முழுக்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உறுதி செய்யப்பட்டது. அதுவும் ஒரு நாள்ல நடந்துடல. தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு என்கிற பெயர் மாற்ற வைக்க வேண்டும் அப்படிங்கிற இலக்கு இதை முந்தா நாள் வச்சு இன்னைக்கு நிறைவேற்றப்படலை. அதுக்கு பின்னால ஒரு நெடிய ப்ராசஸ் இருக்கிறது. அப்ப ஏழை எளிய மாணவர்களை, கிராமப்புற மாணவர்களை, ஆண் பெண் என்கிற பேதம் வருகிற போது பெண் குழந்தைகளை பாதிக்கக்கூடிய நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்பது திராவிட இயக்கத்துடைய திமுகவினுடைய லட்சியம். அதிலிருந்து இம்மி அளவு கூட பின்வாங்கவில்லை. எல்லா போராட்டங்களையும் நாம் நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறோம். சட்ட போராட்டமாக நடத்துகிறோம், நாடாளுமன்றத்தின் சட்டமன்றத்திலையும் அதன் மூலமாக ஒரு லீகல் ப்ரொசீடிங்ஸை நடத்தணுமா நடத்துகிறோம். மக்கள் மன்றத்தில் போய் கையெழுத்து இயக்கமாக இருக்கட்டும், உண்ணாவிரதமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், எல்லாம் பண்ணுறோம். எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ நீட்டுக்கு எதிராக ஒருமித்த குரலில் தமிழ்நாடு திரண்டு விடக்கூடாது என்று பாஜக ஒரு ஒர்க்கை பண்றாங்க. யார் மூலமா பண்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அதிமுக, புதுசா வல்ல வரக்கூடிய சில்லறைகள், இவர்கள் எல்லாரையும் வச்சு நீட்டை திணிக்கக்கூடிய பாஜக மீது கோபம் வந்து விடாமல் அதை திமுக மீது மடைமாற்றுகிற ஒரு தந்திரத்தை, ஒரு உத்தியை அவர்கள் கையாளுகிறார்கள். அதற்கு அடியாட்களாக இங்க இருக்கக்கூடிய அதிமுகவும் சில்லறை கட்சிகளும் பயன்படுகிறார்கள். திமுகவுக்கு நீட் வேணுமா வேணாமான்னு கேட்டா வேண்டாம், உறுதியா இருக்கும். நீட்டை திணிச்சது யாருன்னு கேட்டா ரெண்டாயிரத்தி பதினாறு ஜட்மெண்ட் தான். அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன். பத்துக்கு உடனே பதினஞ்சு நாள்ல நம்ம ஸ்டே வாங்கணுங்கிறது. என்ன பண்ணி செய்யலாம்? இப்போ நம்ம எல்லா வகையிலும் போராட்டம். இதை செஞ்சிருக்கலாம்னு யாராவது சொல்லுவாங்களான்னா சொல்ல மாட்டாங்க. நீங்க பண்ணல பண்ணலன்னு தான் சொல்றாங்களே தவிர இதை பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. சரி, அதிமுகவை பார்த்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அதிமுக கூட்டணியில் இருந்தது. அதிமுக நோக்கி என்ன கேள்வி கேட்கிற பிரதான காரணம், நீட்டை தமிழ்நாட்டின் மீது திணித்து கொண்டிருந்த பாஜகவோடு அவர்கள் உறவாடி கொண்டிருந்தார்கள். பாஜக அவங்க எதுக்கல, அதனால சேர்த்து கேள்வி கேட்டோம். இன்னைக்கு வந்து பாஜகவை திமுக எதிர்க்கிறது, நீட் தேர்வை எதிர்க்கிறது. அந்த பாஜக தமிழ்நாட்டின் மீது நீட்டை திணிக்கிறது. இப்ப நீங்க கேள்வி யாரை நோக்கி கேட்கணும்? பாஜகவை நோக்கி கேட்கணும், திணிக்கிறவன் மேல கேட்கணும். நீ ஏன் தடுக்கல அப்படின்னு யாரு கேட்கறா? உள்ள விட்டவன் கேட்கறான்.
அப்போ நீட்டுக்கு எதிராக தமிழ்நாடு ஓரணியில் திரண்டுவிடக் கூடாது என்பதில் பாஜகவினுடைய இலக்குக்கு அடியாட்களாக அவர்கள் எல்லாம் பயன்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை பொலிட்டிக்கலா முறியடிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது, மக்களுக்கு இருக்கிறது, முறியடிப்பார்கள் என்கிற நம்பிக்கையும் நமக்கு இருக்கிறது.
நிறைவா ஒரு கேள்வி, லீகலா அல்லது ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு டிஸ்கஷன் எவ்வளவும் நடந்துட்டு இருக்கு இந்த நீட் தொடர்பா. ஆனா சாமானிய மக்கள் கிட்ட ஒரு கேள்வி எழுப்பட்டுட்டே இருக்கு, இந்த நீட் தேர்வு வரதால எல்லோரும் ஒரு காம்படிஷன்ல போறது சரிதானே, மெரிட் சிஸ்டம் சரிதானே அப்படின்ற ஒரு கேள்வி எழுவுது. ஏழை மாணவர்களுக்கு அதுல ஒரு வாய்ப்பு கிடைக்குது, அதை ஏன் தடுக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு சாமானிய மக்களுடைய பார்வையிலேருந்து ஒரு கேள்வி எழுப்பட்டுட்டே இருக்கு. அதுக்கு எதிராக திமுக நிற்குது அப்படின்ற மாதிரியும் அந்த கேள்வி திமுகவை நோக்கியும் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் தாண்டி இப்ப நீட்டுக்கு வந்து இவங்க சொன்ன காரணங்கள் இருக்குல்ல, நீட் தேர்வை என்னென்ன காரணங்களுக்காக நாங்க கொண்டு வரோம் அப்படின்னுட்டு. முதல்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஏழைகளுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னாங்க. அப்ப நம்ம என்ன சொன்னோம், கோச்சிங் சென்டருக்கு போறவங்க மட்டும்தான் அதுல வந்து பாஸ் பண்ண முடியுங்கிற நிலைமை இருக்கு, அப்ப இது ஏழைகளுக்கு பாதகமானது. ரெண்டு மூணு வருஷம் யாரால கோச்சிங் எடுக்க முடியுமோ, அஃபோர்டபிலிட்டி இருக்கோ அவங்களுக்கும், அதுக்கு செலவு பண்ணக்கூடிய பண வலிமை பெற்றவர்கள் மட்டும்தான் நீட் மூலமாக மருத்துவர்களாக முடியும்னு நம்ம சொன்னோம். அப்ப அவங்க ஏழைகளுக்கு சாதகம்னு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா நடந்திருக்கு? போன ஆண்டு நீட் பேப்பர் லீக் நடந்துச்சுல, அதுக்கு எதிராக வழக்கு நடத்த போது மெட்ராஸ் ஐஐடியினுடைய ஒரு ரிப்போர்ட்டை வந்து ஒன்றிய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறது. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க, திருவனந்தபுரம், ராஜஸ்தான், கோட்டா இந்த மாதிரி சில மா மாநகரங்கள்ல மட்டும் சில சென்டர்ஸ்ல மட்டும் அதிகமான எண்ணிக்கையில பாஸ் பண்றாங்கன்னா அதற்கு காப்பி அடிக்கப்பட்டதோ பேப்பர் லீக்கோ காரணமா? இது சுப்ரீம் கோர்ட்டோட கேள்வி. அதுக்கு ஐஐடி மெட்ராஸினுடைய ரிப்போர்ட் என்ன பதில் சொல்லுதுன்னா, இல்ல அங்கெல்லாம் கோச்சிங் சென்டர்ஸ் இருக்கு, அதனால அங்க அதிகமா பாஸ் ஆகுறாங்க. சொன்னது யாரு? ஐஐடி மெட்ராஸ். அதை எடுத்துட்டு போனது யாரு? அதை அப்ரூவ் பண்ணது யாரு? Union government, Modi government. யார்கிட்ட கொடுத்தீங்க? சுப்ரீம் கோர்ட்ல. அப்ப அபிஷியல் டாக்குமெண்ட்லயே நீங்க என்ன ஒத்துக்கிறீங்க? கோச்சிங் சென்டர் இருந்தா பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத ஒத்துக்கிறீங்க. எங்க ஆர்குமெண்ட் சரின்னு ஆயிடுச்சா? அடுத்து என்ன சொன்னோம், நாங்க வந்து குவாலிட்டியை இதை என்ஷூர் பண்ணோம், குவாலிட்டியான டாக்டர்ஸ் வருவாங்க அப்படின்னாங்க. நீட் தேர்வு வரத்துக்கு முன்பு பழைய என்ட்ரன்ஸ் முறைகள்லையும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிளஸ் டூ மார்க்லையும் பாஸ் பண்ணி எம்பிபிஎஸ் அட்மிஷன் வந்தாங்கல்ல, அவங்க ஐந்து ஆண்டுகள் படிச்சு முடிச்சுட்டு பிஜி எடுக்கும் பொழுது ஒரு தேர்வு எடுப்பாங்க, என்ட்ரன்ஸ். அந்த தேர்வுக்கு வந்து பர்சன்டைல், பாஸ் பர்சன்டைல் ஐம்பதுக்கு மேல இருந்துச்சு. அப்ப குவாலிட்டியான டாக்டர்ஸ் வந்தாங்க அப்படிதானே அர்த்தம். அது அதிகமான பேர் அதிக மார்க் எடுக்கிறாங்க, டாக்டர்களுக்கு நடக்கிற தேர்வு அது அப்படின்னா அதிகமா நல்லா படிக்கிறாங்கன்னு அர்த்தம், நல்ல டாக்டர்ஸா வந்திருக்காங்கன்னு அர்த்தம். நீட் வந்த பிறகு அந்த பர்சன்டைல் தகுதி தேர்வுக்கான மதிப்பெண் இருக்குல்ல, அது குறைஞ்சிக்கிட்டே வருது. கடைசியா என்ன மதிப்பெண் தெரியுமா? ஜீரோ பர்சன்டைல், அதாவது நெகட்டிவ் மார்க். ஒருத்தன் தேர்வுல போய் உட்காந்தாலே சரி அவன் பாஸ். அப்ப ஏன் இந்த நிர்பந்தம் வருது? மார்க் குறைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏன் வருதுன்னா, அதிகமான மதிப்பெண் எடுக்கக்கூடியவர்கள் இல்லை. அப்ப அதிகமான நபர்கள் குறைவான மதிப்பெண் எடுக்கிறார்கள்.
சீட்டை ஃபில் பண்ண முடியல, அதனால நீங்க மார்க் குறைச்சிக்கிட்டே வரீங்க, தகுதியை வந்து குறைச்சிக்கிட்டே வந்து ஜீரோக்கு கீழே கொண்டு போயிட்டீங்க. இதுதான் குவாலிட்டியான டாக்டர்ஸ் உருவாக்குனதா? அப்ப நீட் தேர்வு வரத்துக்கு முன்னாடி இருந்த டாக்டர் குவாலிட்டி இருக்குல்ல, அது நீட் தேர்வு வந்த பிறகு குறைஞ்சிருக்கு. அதுதான் நீட் பிஜியினுடைய தகுதி மதிப்பெண் ஜீரோ பர்சன்டேஜுக்கும் மைனஸ் மார்க்கும் போனதுக்கான காரணம். இப்போ அது நடந்திருக்கிறது. இன்னொன்று, இது வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு அண்டர் ப்ரிவிலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் எதிரானதாக இருக்கும்னு நம்ம சொன்னோம். இல்லை அப்படிலாம் இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத் பதினேழு நீட் தேர்வு வந்த பிறகு ஒவ்வொரு ஆண்டும் சிபிஎஸ்சி மாணவர்கள், சிபிஎஸ்சி யார் எடுக்கிறாங்கிறது நமக்கு தெரியும். ஓரளவு சமூகத்தில் கொஞ்சம் எலிட்டா இருக்கிறவங்க தான் அந்த பகுதி போறாங்க. அல்லது சமூகத்தில் அஃபோர்ட் பண்ண முடியலனாலும் கடனை உடனே வாங்கி தான் சிபிஎஸ்சிக்கு அனுப்புறாங்க. ரொம்ப மார்ஜினலைஸ்டா இருக்கக்கூடிய பின்புலத்திலேருந்து யாரும் அந்த இடத்துக்கு வரது கிடையாது. அப்படி இருக்கிறப்போ வெறும் ரெண்டு சீட்டு வந்துட்டு இருந்தாங்க சிபிஎஸ்சி எம்பிபிஎஸ்குள்ள. இன்னைக்கு ஆயிரத்தி அறநூறு சீட்டுக்கு மேல வந்துட்டு இருக்காங்க. அப்ப இது யாருக்கானது தேர்வு? ரெண்டு சீட்டு வந்துட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு ஆயிரத்தி அறநூறு பேர்கிட்ட வந்துட்டு இருக்கீங்கன்னா இது யாருடைய தேர்வு, யாருக்கான தேர்வு? இந்த கேள்வி வருது இல்லை. இதெல்லாம் தாண்டி ஒரு வாரியம் தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டத்தில் ஒரு பிளஸ் டூ மதிப்பெண் எடுக்கிறதுக்கு பின்னால ஒரு பெரிய ப்ராசஸ் இருக்கு. ஒரு கல்வித்துறை அந்த தேர்வை நடத்தி மார்க்கெல்லாம் போடுது. அதை நீங்க மதிக்க மாட்டீங்களா? வெறும் பதினைந்தே பேரை ஃபுல் டைம் ஸ்டாஃபாக வச்சிருக்கக்கூடிய நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிங்கிற ஒரு ட்ரஸ்ட், அது ஜஸ்ட் ட்ரஸ்ட். நீங்க ஆர்டிஐ கீழே கேட்க முடியாது, நாடாளுமன்றத்தில் கேட்க முடியாது, நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டம் கூட கிடையாது. அவங்க சப்லீஸ் கொடுக்குறாங்க. இது என்ன ரோடு போடுற கான்ட்ராக்டா எடுத்துட்டு சப்லீஸ் கொடுக்கறதுக்கு?
அவுட் சோர்சிங் மாதிரி அது.
அந்த மாதிரி நீங்க தேர்வு நடத்துறீங்க, ஒரு தேர்வு உருப்படியா நடத்த வக்கு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் போடுற மதிப்பெண் தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை அப்படிங்கிறது. இந்த அநீதிகள் எல்லாம் சுட்டி காட்டினா நீங்க தனியார் கல்விக்கு ஆதரவா இருக்கீங்க அப்படின்னு நம்மளை நோக்கி கேட்கறாங்க. சார், ஒரு விஷயத்தை மட்டும் தயவு செய்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு ரெண்டு மசோதாவை அனுப்புகிறது. ஒன்று இளநிலை கல்விக்கான நீட் விலக்கு மசோதா எம்பிபிஎஸ்க்கு, இன்னொன்னு முதுநிலை கல்விக்கான நீட் விலக்கு மசோதா, அது வந்து எம்டிஎம்எஸ்க்கு. இது ரெண்டுமே அரசு நிறுவனங்களுக்கு மட்டும்தான் விலக்கு கேட்கிறோம். தனியார் கல்விகள் கல்வி நிறுவனங்களுக்கோ தனியார் பல்கலைக்கழகங்களுக்கோ விலக்கு கேட்கவில்லை. அங்க நீ நீட் நடத்திக்க நடத்தாம இருந்துக்க அதை பத்தி நாங்க கவலைப்படலை. தமிழ்நாடு அரசு கேட்பது தமிழ்நாடு அரசின் அரசு மருத்துவ கல்வி நிறுவனங்களுக்கும் அரசு மருத்துவ இடங்களுக்கும் தனியார்ல இருக்கிற கவர்மெண்ட் சீட்டுக்கும் மட்டும்தான் நீட்ல இருந்து எக்ஸெப்ஷன் கேட்கிறோம். இங்க வந்து எந்த கொம்பனும் லஞ்சம் வாங்க முடியாது, ஏன்னா கவர்மெண்ட் ஃபீஸ் தான். அப்ப நாம கேட்பது ஏழை மாணவர்களுக்கானது, தனியார் கல்வி நிறுவனங்களுக்கானது அல்ல. அவர்கள் கொடுக்க மறுப்பது ஏன் தெரியுமா? ஏழை மாணவனா இருந்தாலும் அவன் வந்து கோச்சிங் மூலமா தான் உள்ள வரணும். கோச்சிங் இன்ஸ்டிடியூட்ட கொள்ளை லாபம் எடுத்துக்கிட்டு பாஜக இந்த சதியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை நம்ம கேள்வி கேட்டோம்னா அவங்க வந்து இந்த மசோதாவுக்கு போயிருக்கும் பொழுது, இப்போ நம்ம அனுப்பியிருந்த ரெண்டு மசோதா குடியரசுத் தலைவருக்கு போயிருந்த போது அவங்க உள்துறை அமைச்சகத்துக்கு கருத்து கேட்குறாங்க. உள்துறை அமைச்சகம் ministry of family and health health and family வெல்ஃபேருக்கும் ஆயுஷ் அமைச்சகத்துக்கும் கடிதம் அனுப்புது. அந்த கடிதத்தில் ஒரு அமைச்சகம் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து நேஷனல் இன்டெகிரிட்டிக்கு எதிரானது இல்லை, கேள்வி வந்து இது நேஷனல் இன்டெகிரிட்டிக்கு எதிரானதா, இந்திய இறையாண்மைக்கு எதிரானதா தமிழ்நாடு சட்டம்?
ஒருமைப்பாட்டுக்கு ஒருமை
ஒருமைப்பாட்டுக்கு ரெண்டும் தான். அவங்க என்ன ஒருமைப்பாட்டுக்கும் இறையாண்மைக்கும் எதிரானதா? எது தமிழ்நாடு அரசு விலக்கு கேட்பது? அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் உருவாக்கின கல்லூரியில ஏழை எளிய மாணவர்களுக்கு நீட்ல இருந்து விலக்கு கொடுங்கன்னு கேட்டா அது இறையாண்மைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரானதா அப்படிங்கிற கேள்வியை உள்துறை அமைச்சகம் கேட்குது. முதல்ல அந்த கேள்வியே தப்பு, அயோக்கியத்தனமானது. அதுக்கு வந்து ஒரு அமைச்சகம் என்ன பதில் சொல்லுது? ஆயுஷ்லையும் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர்லையும் ஒருத்தர் வந்து இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு, இன்னொருத்தர் ஆமா இது வந்து ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது அப்படிங்கிறது. மோடி போய் ஒடிசால தமிழர்கள் கொள்ளையர்கள்னு பேசினா அது ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது கிடையாது. நாடாளுமன்றத்துக்குள்ளேயே வந்து பாஜக அமைச்சர் வந்து தமிழர்களை வந்து நாகரிகமற்றவர்கள்னு பேசினா அது ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது கிடையாது. கர்நாடகாவில் ஒரு அமைச்சர் வந்து தமிழர்கள் வந்து குண்டு வச்சுட்டு போனாங்கன்னு சொன்னா அது ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது கிடையாது. ஆனா கூச்சமே படாம நம்ம கேட்கிற ஏழை எளிய மக்களுக்கான அந்த நீட் தேர்வு விலக்கு ஒருமைப்பாட்டுக்கு எதிரானது அப்படின்னு பேசக்கூடிய அயோக்கியர்களாக பாஜக காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது கோபம் திரும்பி விடாமல் காப்பாற்றக்கூடிய அடிமைகளாக அதிமுகவினரும் இன்ன பிற சில்லறைகளும் இருக்கிறார்கள்.
நீங்க சொன்னது போல இந்த நீட் விவகார விவகாரத்துல தமிழ்நாடு அரசு சட்டப்பூர்வமாகவும் அதற்கான எதிர்வினை ஆற்றுகிறது. நாடாளுமன்றத்தில் தங்களுடைய எம்பிக்களை வைத்துக்கொண்டும் அதற்கான எதிர்வினைகளை ஆற்றி வராங்க. பார்ப்போம், காலம் போகும் போக தான் தெரியும். ஒரு கட்டத்தில் சட்டப்பூர்வமாகவே இதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்ட்டு தமிழ்நாட்டின் முதல்வர் சொல்றாரு. அது நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும். மிக தெளிவான கருத்துக்களை எடுத்துரைத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு ஆளுமையோடு அடுத்த ஒரு நேர்காணலை சந்திப்போம். Modern Tamilnadu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. நன்றி, வணக்கம்.